அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே ஸ்விஃப்ட்டு விடி 2015 சிங்கிள் ஓனரு. கிலோமீட்ரு 1.28 ஓடி இருக்கும். Company service record. 4 டயரும் ஒரு 90 காசு இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, முடிஞ்சிச்சு. வண்டி இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணி வண்டி பக்காவாக இருக்கும். AC, power steering, power window, central lock, ABS brake வந்துருமே. Customer கேட்குற விலை 4000 ரூபா கேட்குறப்ப ஃபைனலாக ஒரு 4.40க்கு ஆகும். யாருக்கும் தேவையான இல்லை வாங்கினேன். சிங்கிள் ஓனர்ண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே ஸ்விஃப்ட்டு விடி 2015 சிங்கிள் ஓனரு. கிலோமீட்ரு 1.28 ஓடி இருக்கும். Company service record. 4 டயரும் ஒரு 90 காசு இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, முடிஞ்சிச்சு. வண்டி இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணி வண்டி பக்காவாக இருக்கும். AC, power steering, power window, central lock, ABS brake வந்துருமே. Customer கேட்குற விலை 4000 ரூபா கேட்குறப்ப ஃபைனலாக ஒரு 4.40க்கு ஆகும். யாருக்கும் தேவையான இல்லை வாங்கினேன். சிங்கிள் ஓனர்ண்ணே.